வாழ்க்கையில் ஒரே ஒரு கிறிஸ்டல் மட்டும் போதும், கிறிஸ்டலை வச்சுட்டு எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ணிக்கலாம், எல்லா நோய்களுக்கும் தீர்வு இருக்குது, லைஃப்பில் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ப்ராப்ளம் இருக்குது, எல்லா பண பிரச்சனையிலேருந்து தொழில் பிரச்சனையிலேருந்து வீட்டு பிரச்சனையிலேருந்து அண்டர்ஸ்டாண்டிங் ப்ராப்ளம்லேருந்து எல்லா பிரச்சனைகளுக்கும் நீங்கள் வந்து கிறிஸ்டலை மட்டுமே கான்சென்ட்ரேட் பண்ணி கிறிஸ்டல் மட்டுமே யூஸ் பண்ணுங்கள், கிறிஸ்டலை எல்லாமே பண்ணுங்கன்னு சொல்கிறீங்களே, அதை எப்படி டாக்டர் வந்து ஒரே கிறிஸ்டல் அத்தனைக்கும் சொல்யூஷன் கொடுக்கும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. அப்போது அதுக்கு என்ன ஆன்சர் அப்படின்னா, வாழ்க்கையில் நம்ம பிறந்து இறக்குற வரைக்கும், இறந்த பிறகு திருப்பி மறுபிறவி எடுக்கிற வரைக்கும் எல்லாமே ஒரு ஃப்ரீக்குவன்சி தான். அந்த ஃப்ரீக்குவன்சி எல்லாமே வந்து கிறிஸ்டலில் இன்பில்ட்டாக இருக்குது, இன்பில்ட்டாக இருக்குது, நேச்சுரலாகவே இருக்குது, கண்டென்ஸாக இருக்குது. அப்போ நீங்கள் எந்த பிரச்சனை நீங்கள் சொன்னாலும் அந்த பிரச்சனைக்கு உண்டான ஃப்ரீக்குவன்சி அதுவே செல்ஃபாக எடுத்து அதுக்குண்டான ரெமடியை உங்களுக்கு கொடுக்கறதுக்கு, அதுக்குண்டான சொல்யூஷன் கொடுக்கறதுக்கு என்ன வழியோ அது பார்க்கும். அப்போ நீங்கள் வந்து இந்த ஃப்ரீக்குவன்சி இந்த ஃப்ரீக்குவன்சி சொல்ல தேவையில்லை. அதுதான் கிறிஸ்டலில் இருக்கிற நிறைய ப்ளஸ் பாயிண்ட்டும் நிறைய ஸ்பெஷாலிட்டியில் அதுவும் ஒரு ஒன்று. நீங்கள் அதுக்கிட்ட சொன்னீங்க, உங்கள் ஒரு பிரச்சனைக்கு சொல்யூஷன் வேணும் அப்படின்னு நீங்கள் அதுக்கிட்ட கேட்கும்போது, டிவோட்டடாக கேட்கும் பொழுது அது அதுக்குண்டான சொல்யூஷனை கரெக்டாக என்ன ஃப்ரீக்வன்சியில் கொடுக்கணுமோ அந்த ஃப்ரீக்வன்சி கொடுத்து கரெக்டாக டியூன் பண்ணி கரெக்டாக யார்கிட்ட என்னென்ன மாதிரி மூமெண்ட்ஸு, ட்ரான்ஸ்ஃபர்ஸு, என்னென்ன மாதிரி சேஞ்சஸ் எல்லாம் கொண்டு வரணுமோ அதெல்லாம் கரெக்டாக கொண்டு வந்து கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணி கொடுக்கும். ஸோ நீங்கள் ஃப்ரீக்வன்சியை பற்றி ஒரி பண்ணிக்க வேண்டாம், நீங்கள் கொடுக்குறீங்க. இதை வந்து உங்களுக்கு சாதாரணமாக புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, இப்போ திருப்பதி ஏழுமலையான் கோயிலுக்கு போகிறீங்க, லட்சக்கணக்கான மக்கள் வராங்க. அவங்க யார் யார் எந்த பிரச்சனை கடவுள்கிட்ட வைக்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? சர்ச்சுக்கு போகிறாங்க, நிறைய மக்கள் போகிறாங்க, நிறைய பேர் ப்ரே பண்ணுறாங்க. யார் யார் எதை ப்ரே பண்ணாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? மாஸ்க்குக்கு போகிறாங்க, அல்லாவை ப்ரே பண்ணுறாங்க. யார் யார் எதுக்காக வேண்டாம்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியாது இல்லையா? லட்சக்கணக்கான மக்கள் போகிறாங்க, மெக்கா மதீனா போகிறாங்க, பில்கிரிம் பிளேசஸ்க்கு போகிறாங்க, நிறைய கோயில்கள் நிறைய மக்கள் போகிறாங்க. யார் யார் ஒரு ஆரோக்கியம்னு எடுத்துட்டிங்கன்னா, ஆரோக்கியத்தை பற்றி ஒரு பத்தாயிரம் பேர் கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஆரோக்கியத்தில் ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனை இருக்கும். எனக்கு இந்த நோய் தீர்வு வரணும், எந்த நோய் தீர்வு வரணும்னு கேட்போம். ஸோ ஃபைனான்சியல் ப்ராப்ளம் வச்சுங்களேன், ஒருத்தருக்கு ஒரு விதமாக கேட்பார். லைஃப் ப்ராப்ளம் வச்சுங்களேன், ஃபேமிலி ப்ராப்ளம் வச்சுக்கோங்க, ஒருத்தருக்கு ஒரு விதமாக கேட்பார். ஸோ யார் யாருக்கு எந்த பிரச்சனை என்னென்ன இருக்குது, அவர் எதை எதை கேட்குறாருன்னு யாருக்குமே தெரியாது. நீங்கள் ஒரு சஃபரரை வந்து ஒரு பேப்பரில் உங்கள் பிரச்சனை என்னென்னு எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்தோம்னா பக்கம் பக்கமாக எழுதுவாங்க. ஒன்று ரெண்டு எழுத மாட்டாங்க, பக்கம் பக்கமாக எழுதுவாங்க. முன்னுக்கு நல்லா யோசனை பண்ணி எழுதுங்க அப்படின்னா பக்கம் பக்கமாக எழுதுவாங்க, ரெண்டு பக்கம் மூணு பக்கம் எழுதுவாங்க. இப்போ இது ஒரு தனிப்பட்ட நபர் வந்து ஒரு நாலு பக்கத்துக்கு ஒரு ப்ராப்ளம் எழுதுறாரு, ஒரு இருபது ப்ராப்ளம் எழுதுறாரு. என் லைஃப்பில் இந்த பிரச்சனைலாம் இருக்குது சார், இது வந்து இது வந்து சொல்யூஷன் கிடச்சி நான் வெளியே வரணும்னு சொல்லி எழுதுறாரு. அப்போ ஒரு தனிப்பட்ட நபர் வந்து ஒரு இருபது ப்ராப்ளத்தை எழுதுறாரு. அவ்வளோ கூட வேண்டாம், பத்து ப்ராப்ளம் வச்சுக்கோங்க. அவ்வளோ கூட வேண்டாம், அஞ்சு ப்ராப்ளம் வச்சுக்கோங்க. ஒருத்தர் வந்து அஞ்சு ப்ராப்ளத்தை எழுதுறாரு, சார் இந்த இருந்து நான் வெளியே வரணுன்றாரு. அப்போ திருப்பதியில் ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் பேர் வராங்க அப்படின்னா அத்தனை லட்சம் பேருக்கும் அது ஒரே வெங்கடாஜலபதி தானே இருக்காரு.
ஒரே வெங்கடாஜலபதி தானே. நீங்கள் இந்து மத கோயில்களை எடுத்துக்கோங்க, அல்லது கிறிஸ்துவ மத சர்ச்சஸ் எடுத்துக்கோங்க, ஒரே மாதா தானே, ஒரே இயேசு தானே. அத்தனை பேர்கிட்டையும் போய் அந்த பிரச்சனையை சொல்கிறாங்க இல்லையா? எப்படி சொல்யூஷன் வருதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அல்லா ஒரே அல்லா தான். கோடிக்கணக்கான மக்கள் போகிறாங்க, ப்ரே பண்ணுறாங்க. என்ன அவங்க என்ன கேட்குறாங்கன்னு யாருக்கு என்ன தெரியும்? அவங்கவுங்க லைஃப்பில் அவங்களுக்கு என்ன பிரச்சனை? ஸோ இப்போ நீங்கள் கேட்ட மாதிரி எல்லா பிரச்சனைகளுக்கும் அந்த ஒரே அல்லா ஆன்சர் பண்ணுறாரு. எல்லா பிரச்சனைகளுக்கும் அதே ஒரே மேரி மாதா ஆன்சர் பண்ணுறாங்க. எல்லா பிரச்சனைகளுக்கும் அந்த ஒரே இயேசு சொல்யூஷன் கொடுக்குறாரு. அதே மாதிரி நீங்கள் தனிப்பட்ட முறையில் இந்து மதத்தில் எந்த கடவுளை வேணுனாலும் அந்தந்த கடவுள் வந்து எல்லாரையும் ஒரே பிரச்சனையே கேட்க மாட்டாங்க, எல்லாரும் கேட்குறாங்க. அத்தனையும் ஆன்சர் பண்ணுறாரா இல்லையா? நீங்கள் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். எல்லா கோயில்களையும் எல்லா கடவுள்கிட்டையும் எல்லாமே தானே கேட்குறாங்க. ஒருத்தர் ஹெல்த் ஒன்றும் கேட்பார், ஒருத்தர் பணம் ஒன்றும் கேட்பார், ஒருத்தர் கடன் தீரணும்னு கேட்பார், ஒருத்தர் கோர்ட் கேஸ்ன்னு வெளியே வரணும்னு கேட்பார், ஒருத்தர் நான் ஐடி ரெய்டில் மாட்டிக்கினேன் சார் அது ஃப்ரீயாக வெளியே வரணும்னு சொல்லுவார், ஒருத்தர் ஜிஎஸ்டி ப்ராப்ளம் மாட்டிக்கினேன் சார் அது வெளியே வரணும்னு வார், ஒருத்தர் வேறு ஏதாவது ஒரு அஃபேர்ஸ் இருக்கும் அந்த பிரச்சனை வெளியே வரணும்னு இருப்பார். லைட்டாக அதாவது பிரச்சனைக்கு இல்லாத மனிதனே கிடையாது, எல்லாருக்கும் பிரச்சனை இருக்குது. பட் அது எப்படி அது வந்து வெளியே வர்றதுன்னு தெரியல. ஆன்மீகம் வளர்கின்றது, மக்கள் கோயில்களுக்கு செல்கிறார்கள் அப்படின்னு நம்ம நியூஸில் பார்க்குறோம். ஹண்ட்ரட் பர்சன்ட் தப்பு. எதை தீன்னா பித்தம் தெரியும் அப்படின்னு தெரியல. நிறைய ப்ராப்ளம், அதை எப்படி ஃபேஸ் பண்ணுறதுன்னு தெரியல. அவங்களால முடிஞ்ச வரைக்கும் என்னென்னமோ பண்ணி பார்க்குறாங்க, முடியல. அப்போது எத்தை தின்னா பித்தம் தெளியும்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட போகிறாங்க. கடவுள்கிட்ட போனால் சக்ஸஸ் ஆகுது, ஃபெயிலரும் ஆகுது, பார்ஷியலாக சக்ஸஸ் ஆகுது, பாதி ஃபெயிலர் ஆகுது. அவர் மேலே வந்து கேட்க முடியாது, கோர்ட்டில் கேஸ் ஃபைல் பண்ண முடியாது, ஃபைல் பண்ண முடியாது. நான் இவ்வளோ தூரம் வந்தேன், இவ்வளோ தூரம் செஞ்சேன், கடவுள் நான் டீலில் விட்டான்னு கேட்க முடியாது. ஒரு நம்பிக்கை தான். கடவுள் வந்து நமக்கு ஒரு சொல்யூஷன் கொடுப்பாரு. அது எந்த மதமாக இருந்தாலும் நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது. அந்த சக்திக்கிட்ட நம்ம நம்ம தேவையை கேட்போம், ப்ரே பண்ணுவோம், அது என்ன செய்யுமோ செய்யும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை தானே ஒழிய, நீங்கள் எங்கே சுற்றி வளைச்சி போனாலும் கடைசியில் அந்த நம்பிக்கைன்னு தான் வரும். ஃபெய்த், ஃபெய்த். இந்த ஃபெய்த்தை தவிர நீங்கள் எல்லாமே டெமோ பண்ணணும், நம்ம லைவாக பண்ணணும், எனக்கெல்லாம் காட்டணும், ப்ரூஃப் காட்டணும்னா நீங்கள் காட்டிக்கிட்டே போயிட்டு ஒரு குறிப்பிட்ட சைடு எந்த ப்ரூஃபும் காட்ட முடியாது. நீங்கள் சயின்டிஃபிக்காக ப்ரூஃப் பண்ண பண்ண முடியாது. ஸோ எப்படி வந்து ஒரே கடவுளிடம், அது எந்த மாதிரி சார்ந்தவர்களாக இருந்தாலும், கடவுளே இல்லை அப்படின்னா கூட அவங்க நம்மளை மீறி ஏதோ ஒரு இயற்கை சக்தி இருக்குன்னு ஒத்துக்கிறாங்க இல்லையா? அந்த சக்தியிடம் நாம் எந்த பிரச்சனை எதை கேட்டாலுமே ஒரு சொல்யூஷன் கிடைக்குது அப்படின்னு நாம் எப்படி நம்புகிறோமோ, எப்படி கிடைக்குதோ அதே மாதிரி தான் கிறிஸ்டலும். கடவுளுக்கு உண்டான குணங்கள் கிறிஸ்டலுக்கு இருக்குன்னு சொல்கிறோம். Omnipotent, omnipresent, omniscient, இந்த மூன்று குணங்களும் கிறிஸ்டலுக்கும் இருக்கு. எங்கும் நிறைந்தவர், எல்லாம் வல்லவர், அனைத்தையும் அறிந்தவர், எங்கும் உள்ளவர்.
எல்லாம் வல்லவர், அனைத்தையும் அறிந்தவர். இதை தான் ஆம்னி பொட்டன்ட், ஆம்னி புருஷன், ஆம்னி சயின்ஸ் சொல்லுவோம். இந்த மூன்று குணங்கள் கிறிஸ்டலுக்கு இருக்குது. கடவுளுக்கு என்ன குணம் இருக்கோ அது கிறிஸ்டலுக்கு இருக்குது. ஸோ கடவுளை தேடி நீங்கள் போகணும் வழிபாட்டு தலங்களுக்கு. கிறிஸ்டல் நீங்கள் வச்சுட்டு இருக்கும்போது அந்த கடவுள் உங்களை தேடி வர்றாரு, உங்ககிட்ட இருக்கிறார், உங்ககிட்ட இதுதான் இருக்கிறாரு. அதை நீங்கள் உணருவீங்க. கடவுளை தேடி எங்கேயோ போகிறோம், எங்கேயோ போகிறோம், அங்கே போகிறோன்றது ஆரம்ப நிலை, ப்ரீகேஜி எல்கேஜி மாதிரி. கடவுள் நம்மக்கிட்டே இருக்காருன்றதை உணர வைக்கிறது கிறிஸ்டலை பயன்படுத்தும் போது அவங்களுக்கே தெரியும். கடவுள் தேடி எங்கெங்கேயோ சுற்றுறோமே, கடவுள் நம்மக்கிட்டே தான் இருக்காரு, நம்ம எங்கேயும் வெளியே போக தேவையில்லை அப்படின்னு ஒரு உயர்ந்தபட்ச உண்மை. அந்த ஹையர் லெவலில் போகும்போது அதை புரிஞ்சுக்குவாங்க. அது வரைக்கும் நான் வேற, கடவுள் வேற, நான் பக்தன், அவர் கடவுள், நான் டிவோட்டி, அவர் காட் அப்படின்னு அந்த அந்த துவைதம் அப்படின்ற அம்சத்தில் நம்ம இருப்போம். அத்வைதம்னு வரும்போது நாமளே தான் கடவுள் அப்படின்னு உணர்வோம். அந்த கடவுள் நமக்காக மட்டுமே இருக்கார், நம்ம கூடவே இருக்கார். Twenty four hours three sixty five days நீங்கள் பிறந்து இறக்குற வரைக்கும், இறந்துலேருந்து அடுத்த பிறகு எடுக்கிற வரைக்கும் உங்களை ஃபாலோ பண்ணிட்டு கூடவே உங்கள் கூடவே இருந்து கைடன்ஸ் பண்ணுறாருன்ற உண்மையை வந்து நீங்கள் போக போக ஹையர் லெவலில் தெரிஞ்சுக்கலாம். ஸோ எந்த கோரிக்கைக்காக, எந்த தேவைக்காக, எது கேட்டாலும் நீங்கள் ஒரு கடவுள்கிட்ட கேட்குறீங்களோ அதே மாதிரி கிறிஸ்டலும் எக்ஸிக்யூட் பண்ணி கடவுளுடைய ஸ்தானத்தில் இருந்து உங்களுக்கு கிறிஸ்டல் பயனை கொடுத்து உங்களை நல்வழியில் செலுத்தி உங்களை இன்பகரமாக சந்தோஷமாக வாழ வைக்கின்றது. இதை புரிந்து கொள்ளுங்கள்.